முகேஷ் அம்பானியின் மும்பையில் உள்ள பிரபலமான ஆண்டிலியா வீடு தற்போது சட்டப்பூர்வ சிக்கலில் உள்ளது. இந்த இருபத்து ஏழு மாடி கொண்ட பிரமாண்ட கட்டிடம் உலகின் மிக விலையுயர்ந்த தனியார் குடியிருப்புகளில் ஒன்றாகும். இதன் மதிப்பு சுமார் பதினைந்து ஆயிரம் கோடி ஆகும். சமீபத்தில் இந்த வீட்டின் நிலம் வக்ஃப் வாரியத்துக்குச் சொந்தமானது என்ற விவாதம் எழுந்துள்ளது. கரீம்பாய் இப்ராஹிம் என்பவர் இந்த நிலத்தை ஆதரவற்றவர்களுக்கு இல்லம் மற்றும் ஆன்மீக பள்ளி கட்டுவதற்காக வக்ஃப் வாரியத்துக்கு தானமாக வழங்கியதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த நிலம் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு இருபத்தி ஒன்று கோடிக்கு முகேஷ் அம்பானியால் வாங்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலம் தொடர்பான வழக்கு தற்போது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த நிலம் வக்ஃப் வாரியத்துக்குச் சொந்தமானது என்று தீர்ப்பு அளித்தால் அம்பானி குடும்பம் ஆண்டிலியா வீட்டை காலி செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம்.